நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு மின் திக்ரி ஹாதிமில் லத்தாத், உங்களுடைய இச்சைகளை ஆசைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நீங்கள் நினைவுபடுத்துங்கள் என்று சொன்னார்கள். உங்களுடைய இச்சைகளை ஆசைகளை உடைத்தெறியக்கூடியதை அதிகமாக நினையுங்கள் என்று சொன்னார்கள். இப்படி சொல்லிவிட்டு அதுதான் அல் மௌத் என்றார்கள். மௌத் என்றார் மரணம். மரணத்தை அதிகமாக நினைப்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதிகமாக மௌத்தை நினைக்கும் போது நம்மிடத்தில் ஆட்டோமேட்டிக்காக மறுமை சிந்தனை வரும். நாம் ஏன் படைக்கப்பட்டோம் என்பதை பற்றி யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் என்று சிந்திக்க ஆரம்பிப்போம். அன்புள்ள சகோதரர்களே, இன்று நம்மில் பலருக்கு நான் ஏன் வாழுகிறேன் என்ற வாழ்க்கையின் அர்த்தம் உண்மையில் தெரியாது. தொழுகிறவர்களுக்கு கூட நான் ஏன் வாழுகிறேன் என்பது தெரியாது. தொழுகையாளியாக இருப்பார், பயான் கேட்பார், ஆனால் என்னுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் என்ன என்பது அவருக்கு புரியவில்லை. அதனால் தான் பிரச்சனைகள், சண்டைகள், தலாக்குகள், பக்கத்து வீட்டுக்காரோடு பிரச்சனைகள், கோர்ட்டிலே கேஸ், கொடுக்கல் வாங்கலிலே ஏமாற்று, மற்றவர்களுக்கு சதி செய்வது, கொலை செய்வது என்று பல அநியாயங்களை இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்க வேண்டும். அந்த அர்த்தத்தை சொல்வது மௌத்தாகும்.